அத்தியாயம் முன்னூற்று நாற்பத்தெட்டு எரியும் பீனிக்ஸ். லாங்ஹோசனுக்கு முன்னால் திடீரென ஒரு கருமையான ஒளி மின்னியது. அது கோல்ட் ஜாம்பிகளின் இறந்தவர்களின் மந்திரத்தின் அறிகுறி. இந்த கோல்ட் ஜாம்பிகளுக்கு பலவித மந்திரங்கள் இல்லை, ஆனால் அவற்றின் தாக்குதல் வலிமை கொடூரமாக இருந்தது. லாங்ஹோசன் தனது இடது கையில் உள்ள ஒளிரும் புனித கேடயத்தையும் புனித கேடய நுட்பத்தையும் பயன்படுத்தி அவற்றை தடுக்க முடிந்தது. ஹவ்யூ, உனது பரிணாம வளர்ச்சியை முடிக்க இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் என்று லாங்ஹோசன் மனதில் முணுமுணுத்தான். ஆனால் அவனது உறுதி மட்டும் வளர்ந்து கொண்டே இருந்தது. அவன் முழுவதும் தற்காப்பில் இருந்தான். தனது முழு வலிமையை வெளிப்படுத்த முடியவில்லை, ஏனெனில் குகையை பாதுகாக்காமல் இருக்க முடியவில்லை. இப்போது என்ன செய்ய வேண்டும்? இந்த நிலையில் அவன் என்ன செய்ய முடியும்? அப்போது யாட்டிங் வெடிக்கும் விஷ ஜாம்பியின் விஷத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் போரில் இணைந்தாள். அவள் இணைந்தவுடன் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாடி முன்பு பயன்படுத்திய ஸ்டார்ஃபால் மந்திரத்தை மீண்டும் பயன்படுத்தி ஜாம்பிகளின் படையை எதிர்கொண்டாள். வானத்திலிருந்து பயங்கரமான நட்சத்திர மழை பொழிந்து எதிரிகளை தாக்கியது. அவர்களின் உறுதியான உடலமைப்பு இருந்தாலும் ஜாம்பிகள் ஸ்டார்ஃபாலின் வலிமையை தடுக்க முடியவில்லை. திடீர் தாக்குதல் நடத்த தயாராக இருந்த ஜாம்பி கிங் ஸ்டார்ஃபாலுக்கு எதிராக தற்காப்பு நிலை எடுக்க வேண்டியதாயிற்று. இதனால் லாங்ஹோசனை தாக்குவதை தற்காலிகமாக நிறுத்தினான். ஆனால் கோல்ட் மற்றும் சில்வர் ஜாம்பிகள், பிரான்ஸ் மற்றும் இரும்பு ஜாம்பிகளும் இந்த வலிமையான மந்திரத்தை எதிர்கொள்ள ஒரே முறையை பயன்படுத்தினர், அதாவது தங்கள் நண்பர்களின் உடல்களை கேடயமாக பயன்படுத்தினர். நட்சத்திர ஒளியின் வீழ்ச்சியால் குறைந்தது இருநூறு ஜாம்பிகள் இறந்தன. ஆனால் அவற்றின் உண்மையான முக்கிய படை இன்னும் இருந்தது. லாங்ஹோசன் மூன்று வெடிக்கும் விஷ ஜாம்பிகள் அவர்கள் பக்கம் நெருங்குவதைக் கண்டான். இப்படி தொடர முடியாது. இந்த மூன்று வெடிக்கும் விஷ ஜாம்பிகளை அவர்களின் வலிமையை பயன்படுத்த அனுமதித்தால் நானும் யாட்டிங்கும் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த நேரத்தில் லாங்ஹோசென் இறுதியாக தனது கடைசி ஆயுதத்தை பயன்படுத்தினான். அவனது மார்பில் ஒரு தீவிரமான பொன் ஒளி பிரகாசித்தது. உடனடியாக மூன்று பொன் ஒளிக்கற்றைகள் வெளியேறின. லாங்ஹோசனின் வலிமையை பழகிய ஜாம்பிகள் ஒரு வலிமையான தாக்குதல் வரப்போகிறது என்ற பயத்தில் அவனை விட்டு விலகினர். பின்னர் மூன்று உருவங்கள் தெரிந்தன. அவை விரைவாக லாங்ஹோசனுக்கு முன்னால் வழியை தடுத்தன. வந்தவர்கள் Wang Yuan Yuan, Lin Xin, Han Yu. Boss, என்ன நிலைமை என்று லின் சின் தோன்றியவுடன் கேட்டான். லாங்ஹோசன் மெதுவாக பதிலளித்தான், பேச்சு பிறகு. இப்போது எதிரியை முழு வலிமையுடன் எதிர்கொள்ளுங்கள். அவன் சொல்லிவிட்டு ஜாம்பிகளின் வரிசைகளுக்குள் பாய்ந்தான். புதிதாக வந்தவர்கள் சுற்றுப்புறத்திற்கு ஏற்ப மாற வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் இங்கு இருப்பதால் அவனால் இறுதியாக தாக்குதலுக்கு முன்னேற முடிந்தது.
இவ்வளவு நேரம் அடக்கப்பட்டிருந்த லாங் ஹோசென் ஒரு காட்டுப் புலியைப் போலவும் எரிமலையைப் போலவும் வெடித்தான். அவனது கையில் ஒளிரும் கட்டளை வாளில் நிறைய ஆன்மீக ஆற்றலை ஊற்றி இந்த ஒளிரும் புனித வாளை அதன் முழு வலிமையை வெளிப்படுத்த வைத்தான். லாங்ஹோசென் மெதுவாக தரையில் முன்னேற அவனது முதுகில் உள்ள நான்கு இறக்கைகள் திடீரென விரிந்து அம்பு போல அடுத்த கணத்தில் பாய்ந்தான். அவனது அடுத்த நகர்வு உண்மையிலேயே வேகமாக இருந்தது. நான்கு இறக்கைகளின் உந்துதலில் இருந்து வலிமையை பெற்று அவன் மிக உயர்ந்த வேகத்தை அடைந்து இரண்டு சில்வர் ஜாம்பிகளுக்கு இடையே உள்ள சிறிய இடைவெளியில் கடந்தான். அடுத்து இரண்டு ஒளிக்கற்றைகள் அந்த சில்வர் ஜாம்பிகளின் முதுகில் தோன்றின. அது புனித வாள் ஒளிரும் சூரிய ஒளி தாக்குதலுடன் இணைந்து பயன்படுத்தப்பட்டது. சில்வர் ஜாம்பிகள் உண்மையில் ஜாம்பி கிங்கிற்கு அடுத்தபடியாக மிகச் சிறந்த தற்காப்பு வலிமை கொண்டவை. லாங்ஹோசெனின் இரண்டு வலிமையான திறன்களும் அவற்றின் தற்காப்பை உடைக்கவில்லை, ஆனால் அவற்றின் முதுகில் பெரிய வெட்டுக்கள் ஏற்பட்டன. ஆனால் மிகவும் பயங்கரமாக தீவிரமான புனித தீ அவற்றின் உடலை எரித்தது. ஜாம்பி கிங்கே லாங்ஹோசெனின் புனித பரிசுத்த தீயைக் கண்டு அஞ்சினான். இவ்வளவு அருகில் தாக்கப்பட்டதால் இரண்டு சில்வர் ஜாம்பிகளும் பரிதாபமாக கத்தி பச்சை மூடுபனியை வெளியிட்டு போராட்ட வலிமை குறைந்து பின்வாங்கின. ஆனால் இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. இரட்டை வாள்களுடன் லாங்ஹோசென் அபரிமிதமான வேகத்தை அடைந்து மூன்று வெடிக்கும் விஷ ஜாம்பிகளின் பின்புறத்தை அடைந்து பத்து மீட்டர் தொலைவில் நின்றான். ஒளிரும் கட்டளை வாள் திடீரென மூன்று புள்ளிகளை காற்றில் குறிபார்த்து மூன்று நுண்ணிய வெள்ளை ஒளிகள் மூன்று வெடிக்கும் விஷ ஜாம்பிகளில் தோன்றின. உடனடியாக ஒரு பெரிய வெடிப்பு ஒலி எழுந்தது. மூன்று வெடிக்கும் விஷ ஜாம்பிகளும் வெடித்து பெரிய அளவு கருப்பு திரவம் சிதறி, ஆனால் அது சுற்றியுள்ள ஜாம்பிகளில் மட்டுமே தெரித்தது. விஷ திரவம் எதிரியை அடையாளம் காண முடியாது. உடனடியாக பல ஜாம்பிகள் கருப்பு விஷத்தால் தாக்கப்பட்டன. அதில் அந்த இரண்டு சில்வர் ஜாம்பிகளும் அடங்கும். லாங்ஹோசென் இலக்கை எளிதாக அடைய முடிந்ததற்கு யாட்டிங்கின் முந்தைய ஸ்டார்ஃபால் மந்திரம் முக்கிய காரணம். இது ஏழாம் நிலை மந்திரம். இதற்கு பிறகு மீதமுள்ள படை பெரும்பாலும் ஜாம்பிகளின் உயர்ந்தவர்களாக இருந்தது. இப்போது அவன் எளிதில் விடப்போவதாக இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் ஜாம்பி கிங் தனது நகர்வை செய்தான். ஜாம்பி கிங் இவ்வளவு நேரம் ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தான். அவனது பயிற்சி நிலை எதுவாக இருந்தாலும் உடனடியாக தலையிடாமல் இருந்ததற்கு காரணம் அவன் அதிக ஆபத்தை எடுக்க விரும்பவில்லை. இவ்வளவு தம்பிகள் இருக்கும்போது ஏன் அவர்களை பயன்படுத்தக்கூடாது? அந்த நேரத்தில் நிலைமை சரியில்லை என்று பார்த்தவுடன் அவன் முதுகில் உள்ள ஒரே மாதிரியில்லாத இறக்கைகளை அடித்து லாங்ஹோசெனின் தாக்குதலை எதிர்கொள்ள வந்தான். லாங்ஹோசெனின் முகத்தில் ஒரு குளிர்ந்த புன்னகை தோன்றியது. அவனால் நான்கு இறக்கைகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்றாலும் எளிய சாமர்த்தியமான நகர்வுகள் இன்னும் சாத்தியமாக இருந்தன.
அவன் முன்பு மடித்த இறக்கைகளை மீண்டும் விரித்து, காற்றில் உள்ள அனைத்து எதிர்ப்பும் மறைந்து, அவன் முன்னோக்கி பாய்ந்தான். லாங்ஹோசெனின் கால்கள் ஒரு இரும்பு ஜாம்பியை மிதித்து, அவனை ஜாம்பி கிங்கின் திசையில் தள்ளின. ஆனால் அவனது நான்கு இறக்கைகளும் உடனடியாக அடித்து, அவனை எதிர் திசையில் பின்னோக்கி தள்ளின. அவனது உடல் பெரிய வேகத்தில் பின்னோக்கி நகர, மீண்டும் கண்டிக்கும் சுழல் வாள்கள் வெடித்தன. பொன்னொளியின் மின்னலில் ஒளிரும் கட்டளை வாள் பயங்கரமான புனித தீயையும் புனித வாளின் வலிமையையும் கொண்டு முன்னால் உள்ள அனைத்தையும் அழித்தது. கோல்ட் மற்றும் சில்வர் ஜாம்பிகளும் இந்த அச்சுறுத்தலுக்கு முன் தோல்வியடைந்தன. ஆனால் மற்ற பல ஜாம்பிகளால் தப்ப முடியவில்லை. இந்த பின்வாங்கும் வேகத்தில் குறைந்தது இருபது இரும்பு நிலை அல்லது அதற்கு மேற்பட்ட ஜாம்பிகள் லாங் ஹோசெனின் வாளால் இறந்தன. அதில் மூன்று வெடிக்கும் விஷ ஜாம்பிகளும் அடங்கும். நிலைமை தெளிவாக இல்லாவிட்டாலும் லாங் ஹோசென் எதிரிகளை எதிர்கொள்ள செல்வதை பார்த்து Han Yu, Lin Xin, Wang Yuanyuan ஆகியோர் போருக்கு தயாராகினர். ஹான் யுவும் வாங் யுவான்யுவானும் குகையை காக்க நின்றனர். அதே நேரத்தில் லின் சின் யாட்டிங்கின் பக்கத்தில் பின்புறத்தில் இருந்தான். வாங் யுவான்யுவானின் கையில் தெய்வ ஆன்மா கேடயம் பயங்கரமாக வீசப்பட்டு நெருங்கிய ஜாம்பிகளை ஒரு கூர்மையான சத்தத்துடன் பறக்கவிட்டது. பின்னர் அந்த பெரிய கேடயம் மீண்டும் அவள் கைக்கு திரும்பியது. வாங் யுவான்யுவான் அடுத்து விண்வெளி பிளவு தாக்குதலை வெளியிட்டு லாங்ஹோசெனால் முன்பு தாக்கப்பட்ட சில்வர் ஜாம்பியை நோக்கி இலக்கு வைத்தாள். இந்த தாக்குதலை பெற்ற பிறகு கடுமையாக காயமடைந்த அந்த ஜாம்பி மேலும் தாக்கு பிடிக்க முடியாமல் மலையின் மறுபுறம் பறக்கவிடப்பட்டது. ஹான் யுவும் சும்மா இருக்கவில்லை. பிரதிபலிப்பு கேடயத்தை முன்னால் வைத்து ஆன்மீக இறக்கைகளை விரித்து நெருங்கிய ஜாம்பிகளை எதிர்த்து அவற்றை பின்னோக்கி தள்ளி காவல் நைட் பாத்திரத்தை முழுமையாக ஏற்றான். தொலைவில் இவ்வளவு ஜாம்பிகளை பார்த்த லின்சின், வாவ், இவ்வளவு அருமையான விஷயங்கள் என்று கூறினான். அவன் சொல்லிவிட்டு லாங்ஹோசென் திரும்பும் பாதையில் இருப்பதை பார்த்து அவனுக்கு பின்னால் ஒரு தீச்சுவர் எழுப்பி துரத்தி வந்த ஜாம்பிகளை தடுத்தான். உடனடியாக தீமேக கோலால் கொண்டு செல்லப்பட்ட தீ சாபம் கடுமையாக காயமடைந்த சில்வர் ஜாம்பியை நோக்கி சென்றது. அவனது இரண்டு ஆன்மீக அடுப்புகளின் இணைவுக்குப் பிறகு லின் சின்னின் தீப்பிழம்புகளில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. முன்பு அவை கருஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தன, ஆனால் இப்போது ஆழ்ந்த நீல நிறத்தில் இருந்தன. இதனால் தீ சாபத்தால் வரவழைக்கப்பட்ட மண்டை ஓடு ஆழ்ந்த நீல நிறத்தில் இருந்தது. புனித பரிசுத்த தீயாலும் லின் சின்னின் இதய தீயாலும் எரிக்கப்பட்ட அந்த சில்வர் ஜாம்பி உள்ளேயும் வெளியேயும் எரிந்து இறுதியாக சாம்பலாக மாறியது. இருபத்தொன்றாவது பொது தர டெமான் வேட்டை படையின் ஏழு உறுப்பினர்களுக்கு ஒன்றாக போரிடுவதில் ஏராளமான அனுபவம் இருந்தது. ஒருவருக்கொருவர் சரியான ஒத்துழைப்பு இருந்தது. ஆறாவது நிலையை அடைந்ததால் இன்னும் பழக வேண்டியிருந்தாலும் இந்த திடீர் போரில் அவர்களின் ஒத்துழைப்பு அற்புதமாக இருந்தது.
லாங்ஹோசென் ஹான் யுவுக்கு அருகில் திரும்பினான். அவன் முன்னோக்கி சென்று, குழுவின் மிகப்பெரிய தற்காப்பு வலிமையாக தற்காலிகமாக மாறி, லாங்ஹோசனுக்கு சிறிது மூச்சு விட நேரம் கொடுத்தான். இதற்கிடையில், தனது தம்பிகள் அடுத்தடுத்து கொல்லப்படுவதை பார்த்த ஜாம்பி கிங், இறுதியாக தன்னை கட்டுப்படுத்த முடியாமல், எதிரியை நோக்கி கடுமையாக பாய்ந்தான். ஆனால் இந்த முறை அவன் பாடம் கற்றுக்கொண்டு, வெறுங்கையுடன் பாயவில்லை. அவனது இடது கையில் ஒரு இரும்பு ஜாம்பி, வலது கையில் ஒரு வெடிக்கும் விஷ ஜாம்பி இருந்தன. லின் சின், அவனது வலது கையில் இருக்கும் சிவப்பு ஊதா ஜாம்பியை அழி என்று லாங் ஹோசென் உரக்க கத்தினான். பின்னர் அவனது முதுகில் உள்ள நான்கு இறக்கைகளை விரித்தான். அவனது முதுகில் ஒரு பொன் ஒளி பிரகாசித்தது. அது யாட்டிங்கின் ஒளிரும் உலகின் உதவி. அடர்த்தியான ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றல் விரைவாக லாங் ஹோசெனின் உடலுக்குள் சென்று அவனை மீட்க உதவியது. இதற்கிடையில் யாட்டிங்கின் மார்பில் இருந்து ஒரு வெள்ளை ஒளி வெளிப்பட்டு ஜாம்பி கிங்கை நோக்கி புனித ஆன்மீக அடுப்பின் வலிமையுடன் சென்றது. ஆனால் யாட்டிங் பயன்படுத்திய புனித ஆன்மீக அடுப்பு எதிரியை லாங்ஹோசனுடன் இணைத்தது. வேறு வார்த்தைகளில் புனித ஆன்மீக அடுப்பின் இலக்காக லாங்ஹோசென் இருப்பான். நிச்சயமாக புனித ஆன்மீக அடுப்பு இனி இல்லை என்று சொல்வது மிகவும் துல்லியமாக இருக்கும். ஆனால் அது யாட்டிங்கின் ஈர்ப்பு திறனாக இருந்தது. நான் அதை அழிக்கிறேன் என்று லின் சின் உற்சாகமாக கத்தினான். பின்னர் லாங் ஹோசென், ஹான் you, வாங் யுவான்யுவானின் முதுகுக்கு பின்னால் ஒரு சக்தி அலை பரவியது. திடீரென மூவரும் பின்னால் இருந்து அலைகள் பரவுவதை உணர்ந்தனர். அவர்களின் இரத்தம் கொதிக்கும் ஒரு எரியும் உணர்வு ஏற்பட்டது. உடனடியாக ஒரு ஒலிக்கும் பீனிக்ஸ் மேலே எழுந்து நீல நிற பிரகாசத்தின் வடிவில் அவர்களின் தலைகளுக்கு மேலே பறந்து நேரடியாக ஜாம்பி கிங்குடன் மோதியது. இது என்ன? லாங் ஹோசென், ஹான் you, வாங் யுவான்யுவானின் மனங்கள் வெறுமையாகின. முதுகில் மூன்று நீண்ட வால் இறகுகளுடன் கூடிய நீல பீனிக்ஸ் வானத்தில் தீ அலைகளை விட்டுச் சென்று கிட்டத்தட்ட உடனடியாக ஜாம்பி கிங்கின் முன் சென்றது. பின்னர் ஜாம்பி கிங் ஒரு பயங்கரமான கூச்சல் எழுப்பினான். உண்மையில் வலுக்கட்டாயமாக நிறுத்தப்பட்டான். அவனது வலது கையில் உள்ள வெடிக்கும் விஷ ஜாம்பி உடனடியாக வெடித்தது. ஆனால் ஊதா சிவப்பு விஷம் பரவ நேரமில்லாமல் உயர் வெப்பநிலையின் விளைவால் புகையாக மாறியது. மறுபுறம் இரும்பு ஜாம்பி எதிர்பாராதவிதமாக உருகியது. எவ்வளவு பயங்கரமான வெப்பநிலை இதை செய்ய முடியும்? இரும்பு ஜாம்பிகளின் உறுதியை லாங்ஹோசென் நேரடியாக அனுபவித்திருந்தான். நீல பீனிக்ஸ் தீயால் தாக்கப்பட்ட பிறகு ஜாம்பி கிங் உடனடியாக கரும் பச்சை நிறமாக மாறி அவனது உடலில் இருந்து அடர்ந்த கரும் பச்சை புகையை வெளியேற்றி நீல தீயின் அரிப்பை எதிர்த்தான். ஆனால் அந்த நேரத்தில் அந்த நீல தீ பீனிக்ஸ் தனது இறக்கைகளை முழு வலிமையுடன் அடித்து ஒரு நீல தீ வளையத்தை முன்னோக்கி பரப்பியது. மலைக்கு அருகில் வந்த பெரிய அளவு ஜாம்பிகள் அதற்குள் சிக்கியபோது அவற்றின் இயக்கம் திடீரென நின்று உருகி திரவமாக மாறி பின்னர் புகையாக ஆகி காற்றில் கரைந்தன.
ஒரு ஒலிக்கும் பீனிக்ஸ் கூச்சல் மீண்டும் எங்கும் ஒலித்தது. அவன் மீண்டும் வானில் ஒரு வட்டமிட்டு, ஒரு வன்முறை வெடிப்பு சத்தத்துடன் ஜாம்பி கிங்கை பறக்கவிட்டு, பின்னர் வட்டமிட்டு லாங்ஹோசெனின் குழுவை நோக்கி பறந்தான். ஜாம்பி கிங்கை இப்படி ஒரு பரிதாப நிலையில் பார்த்து லாங்ஹோசெனின் மூவரின் முகங்களும் முற்றிலும் மாறுபட்டன. வாங் யுவான் யுவான், நீ என்ன செய்தாய், மருந்து பையா என்று கத்தாமல் இருக்க முடியவில்லை. ஆனால் அவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது அந்த தீ பீனிக்ஸ் தனது வெப்பநிலையை இழந்து அவர்களின் தலைகளுக்கு மேலே கடந்து சென்றபோது அது நேரடியாக லின் சின்னின் மார்புக்குள் சென்று மறைந்துவிட்டது. ஆன்மீக அடுப்பு! மூவரும் ஒரே குரலில் கத்தினர். மனிதனின் மார்புக்குள் இணையும் திறன் ஆன்மீக அடுப்புகளுக்கு மட்டுமே உரியது. ஆனால் இப்படி ஒரு பயங்கரமான மற்றும் வலிமையான திறன் லின் சின்னின் ஆன்மீக அடுப்பில் இருந்து வரும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. சந்தேகமில்லாமல் அந்த நீல தீ பீனிக்ஸ் அவனது இரண்டு ஆன்மீக அடுப்புகளின் இணைவில் இருந்து வந்தது. ஆன்மீக அடுப்புகள் பற்றிய அனைத்து அறிவும் இருந்தபோதிலும் லாங்ஹோசனுக்கு இது தெரியவில்லை. இரண்டு ஆன்மீக அடுப்புகளின் இணைவில் ஒருங்கிணைப்பு நிலைகள் வேறுபடுகின்றன. ஒருங்கிணைப்பு நிலை உயர்ந்தால் இணைவு எளிதாக இருக்கும், இறுதியில் இணைவு முடிவில் அதிக வலிமையை உருவாக்கும். ஆனால் இந்த ஒருங்கிணைப்பு நிலைகளில் இருந்து ஆன்மீக அடுப்புகளின் இணைவின் ஆபத்து வருகிறது. இரண்டு ஆன்மீக அடுப்புகளும் சமமான வலிமையுடையவையாக இருந்தால் ஒருங்கிணைப்பு நிலை பூஜ்ஜியமாக இருக்கும். பயனர் எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் இந்த இரண்டையும் இணைக்க முடியாது. இது சுய அழிவுக்கு வழிவகுக்கும். இரண்டு வகையான இணைவு மட்டுமே உள்ளன, ஒன்று கூட்டணி மூலம், மற்றொரு தடுப்பு மூலம். லின்சின் மற்றும் ஹான் யுவின் ஆன்மீக அடுப்புகள் ஒப்பந்த இணைவாக வகைப்படுத்தப்படலாம். அதேசமயம் லாங்ஹோசென் மற்றும் கையேரின் இணைவு தடுப்பு மூலமாக இருந்தது. லாங்ஹோசெனின் ஒளி உறுப்பு தேவதை புனித ஆன்மீக அடுப்பை தடுத்தது. அதேசமயம் கையேரின் விஷயம் வெளிப்படையாக உள்ளது. ஆனால் இந்த முறை மிகவும் வெற்றிகரமாக வந்தவன் உண்மையில் லின் சின். இதற்கு காரணம் அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருந்தது. இதய தீயின் ஆன்மீக அடுப்பை பெற்ற உடனேயே தி பீனிக்ஸின் ஆன்மீக அடுப்பை பெற்று இப்படி ஒரு அற்புதமான பரிணாமத்தை உருவாக்கினான். இதிலிருந்து அவனது தற்போதைய ஆன்மீக அடுப்பு பிறந்தது, இதய தீயின் பீனிக்ஸ் என்று அழைக்கப்படும் எரியும் பீனிக்ஸ். இந்த ஆன்மீக அடுப்பின் வலிமையை லாங் ஹோசெனின் குழு நேரடியாகக் கண்டது. அதன் வெடிப்பு வலிமை உண்மையில் எட்டாவது நிலை வலிமையான ஜாம்பி கிங்கை எதிர்கொள்ளும் அளவுக்கு இருந்தது. அவனுக்கு பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியது.